ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஸோ October 21, 2020க்கான current affairs என்ன பண்ண போகிறோம் பார்க்க போகிறோம். ஸோ நம்ம வந்து பார்த்திங்கன்னா தினமும் 10 முக்கிய current affairs மட்டும் பார்த்துட்டு வந்துட்டு இருக்கிறோம். ஸோ இது யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா குரூப் 1, TNPSC group 1, 2, 2A, 4, VAO, PC, so போன்ற எக்ஸாமுக்கு படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸுக்கு மட்டும் இது பார்த்திங்கன்னா நாங்கள் பிரத்யேகமாக என்ன பண்ணியிருக்கிறோம், எடுத்துருக்கிறோம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா வெரி வெரி இம்பார்ட்டன்ட் கொடுத்து எடுத்துருக்கிறோம். ஸோ நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா எங்களாலையும் அதிகமாக current affairs எடுக்க முடியும். பட் ஆனால் உங்களுக்கு படிக்கிறதுக்கும் சிரமம், அதேமாதிரி இம்பார்ட்டன்ட் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு இருக்கணும் அப்படிலாம் கிடையாது. ஸோ முக்கியமானது மட்டும் இதை நீங்கள் படித்தே ஆகணும் அப்படிங்கிற கட்டாயத்தில் என்ன பண்ணியிருக்கிறோம், எடுத்துருக்கிறோம். ஸோ அதனால் நீங்கள் என்ன பண்ணிக்கோங்க, இதுக்கு நீங்கள் இம்பார்ட்டன்ட் கொடுத்து பார்த்துட்டு போங்க. ஸோ நான் நேற்று சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா இது 6 மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 2000 current affairs ரீச் ஆகும். கண்டிப்பாக நீங்கள் எக்ஸாம் போகலாம். கண்டிப்பாக எல்லாம் அவங்க கேட்டிருக்கிறது எல்லாமே இதில் தான் கேட்கக்கூடியதாக இருக்கும். அப்படியே 1-2 மிஸ் ஆனாலும் அதில் நம்ம என்ன பண்ணலாம், கெஸ் பண்ணி எடுத்துடலாம். ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய டெஸ்ட் பேஜில் நீங்கள் ஜாயின் பண்ணணும். ஸோ என்னுடைய வீடியோஸ் ரெகுலராக வேணும் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா சப்ஜெக்ட் முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, புதுசாக பார்க்குறவங்க. ஓகேவா? சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஓகே, என்னுடைய டெஸ்ட் பேஜ் வேணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 9750088052 அப்படிங்கிற நம்பருக்கு என்ன பண்ணுங்கள், உங்களுடைய நேம் அனுப்புங்க. ஸோ நான் உங்களை வந்து பார்த்தீங்கன்னா டெஸ்ட் பேஜில் ஆட் பண்ணுவேன். ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி current affairs போகலாம் வாங்க. ஓகே, ஃபஸ்ட்டு கொஸ்டின் என்ன பார்த்தீங்கன்னா, உலக தமிழ் ஆராய்ச்சி நிறுவனம் யாருடைய முயற்சியால் தொடங்கப்பட்டது? ஸோ அப்படிங்கிற ஆன்சருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா அறிஞர் அண்ணா அண்டு தனிநாயகம் அடிகள். ஓகேவா? ஸோ இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்த இவர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு தமிழ் அறிஞர். இவர் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய மறைந்த முன்னாள் சிஎம். ஓகேவா? ஸோ 1967 எலெக்ஷனில் வின் பண்ணி, ஸோ 1969 வரல என்ன பண்ணிட்டார், இவர் உயிரோடு இருந்தார். ஸோ அதுக்கப்புறம் என்ன பண்ணிட்டார், இறந்துட்டார். ஓகேவா? ஸோ அவர் தான் வந்து பார்த்திங்கன்னா இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து என்ன பண்ணியிருக்கிறாங்க, இந்த உலக தமிழ் ஆராய்ச்சி நிறுவனத்தை வந்து பார்த்திங்கன்னா October 21, 1970. ஓகேவா? ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா 1970ல் ஸ்டார்ட் பண்ணாங்க. ஓகேவா? October 21, 1970. சார் இவர் 1969லேயே மறைஞ்சிட்டார் அப்படின்னா இவர் வந்து பார்த்திங்கன்னா 1968ல் சிஎம்மாக இருக்கும்போது அனௌன்ஸ் பண்ணார். ஓகேவா? நம்ம உலக தமிழ் ஆராய்ச்சி என்ன பண்ணோம், ஸ்டார்ட் பண்ணோம். அதாவது பிரெஞ்சு நாட்டில் பிரெஞ்சு கலைக்கழகம் அப்படின்னு சொல்லிட்டு பிரெஞ்சு மொழி கழகம்னு சொல்லிட்டு ஒன்று இருந்தது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா நம்ம தமிழ் மொழிக்கு ஒரு கழகத்தை ஏற்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு 1968ல் அனௌன்ஸ் பண்ணார். பட் 69ல் இவர் வந்து இறந்துட்டார். அவருக்கு பின்னால் இருந்தவங்க என்ன பண்ணாங்க, இந்த 1970 அக்டோபர் 21 உலக தமிழ் ஆராய்ச்சி மையத்தை என்ன பண்ணாங்க, ஸ்டார்ட் பண்ணாங்க. புரியுதா? இதுதான் இதனுடைய வரலாறு. ஓகேவா? இப்போ இந்த அக்டோபர் 21ஆம் தேதி, ஓகேவா, ஸோ 50வது ஆண்டு அடி எடுத்து வச்சுச்சு. ஓகேவா? எத்தனை வருஷம் அது? 1970னா இப்போ 2020ல் 50 வருஷம். ஸோ இப்போ 50வது ஆண்டை அடி எடுத்ததை வைத்து தான் என்ன பண்ணுறாங்க, இப்போ அதை வந்து செலிப்ரேட் பண்ணுறாங்க. செலிப்ரேட் பண்ணாங்க October 21. ரைட்டா? அதுதான் வந்து பார்த்திங்கன்னா அதுக்காக எடுக்கப்பட்டது தான் இந்த current affairs. 50வது ஆண்டு இந்த உலக தமிழ் ஆராய்ச்சி நிறுவனம் வந்து பார்த்திங்கன்னா 50வது ஆண்டில் என்ன பண்ணுது, அடி எடுத்து வைக்கிது. ஸோ அதுக்காக அதனால் ஞாபகம் வச்சுக்கோங்க, 50வது ஆண்டு அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. எக்ஸ்ட்ரா பாயிண்ட்டாக இந்த பாயிண்ட்ஸ்லாம் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேவா? Okay friends, next one.
இதில் இன்னொன்று பார்த்தீங்கன்னா தமிழாய்வு பெருவிழா ஆண்டுதோறும் எந்த மாதம்? ஸோ ஒவ்வொரு வருடமும் வந்து பார்த்திங்கன்னா இந்த தமிழாய்வு பெருவிழா நடந்துருக்கிறாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஸோ எவ்ரி இயர் பிப்ரவரி மந்தில் தான் நடத்துகிறாங்க. ஓகேவா? ஸோ பிப்ரவரி மந்த் தான் இதுக்கான ஆன்சர். தமிழாய்வு பெருவிழா ஆண்டுதோறும் நடைபெறும் ஆண்டு இந்த பிப்ரவரி மந்த்து. ஓகேவா? நெக்ஸ்ட் ஒன். சரி, ஓகே. இப்போ நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா ஐக்கிய நாடுகள் சபையின் உலக உணவு திட்டம் என்ற அறிக்கையில், ஓகேவா, இப்போ வந்து பார்த்திங்கன்னா the cost of a plate, இப்போ வந்து பார்த்திங்கன்னா அது ஒரு அறிக்கை விட்டுருக்குது. The cost of a plate of food அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறது ஒரு அறிக்கை வந்து பார்த்திங்கன்னா இந்த ஐநா சபை வந்து பார்த்திங்கன்னா விட்டுருக்குது. அதில் வந்து பார்த்திங்கன்னா ஸோ 36 நாடுகள் பங்கு, 36 நாடுகள் என்ன பண்ணிருக்கிறாங்க, யூஸ் அதாவது கவுண்டிங்க்கு எடுத்துருக்குறாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா உணவுக்காக எவ்வளவு செலவு பண்ணுறாங்க, ஓகேவா, மக்கள் வந்து உணவுக்காக எந்தெந்த நாட்டில் எவ்வளோ செலவு பண்ணுறாங்க அப்படிங்கிறத வந்து பார்த்திங்கன்னா எடுத்துருக்குறாங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா 36 நாடாக எடுத்துருக்குறாங்க. ஓகேவா? 36 நாடை எடுத்துருக்குறாங்க. ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா இந்தியாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா 28வது இடம் கிடச்சிருக்குது. இந்தியாவை வந்து பார்த்திங்கன்னா 28வது இடம். ஸோ இந்தியாவில் வந்து பார்த்திங்கன்னா உணவுக்காக வந்து பார்த்திங்கன்னா 3.5% உணவு என்ன பண்ணுறாங்க, அமௌண்ட்டை வந்து பார்த்திங்கன்னா சம்பாதிக்கிறதுல வந்து பார்த்திங்கன்னா 3.5% மணி என்ன பண்ணுறாங்க, இந்த உணவுக்காக பயன்படுத்துகிறாங்க அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறாங்க. வேறு ஒன்றும் கிடையாது. ஓகேவா? இதனெல்லாம் பார்த்துக்கோங்க. The cost of a plate of food. So ஐநா சபை இந்த அறிக்கையை வெளியிட்டிருக்கிறாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா உணவுக்காக ஒதுக்கப்படும் அமௌண்ட்டு. ஓகேவா? இது வந்து பார்த்திங்கன்னா இந்தியா 28வது இடத்துல இருக்குது. 3.5% தன்னுடைய ஏர்னிங்ஸில் என்ன பண்ணுறாங்க, மணியை ஸ்பெண்ட் பண்ணுறாங்க. ஓகேவா? நெக்ஸ்ட் ஒன். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இந்தியாவின் முதல் டிராகன் ஃப்ளை புதைப்படிவம். ஓகேவா? புதைப்படிவம் வந்து கிடைத்துள்ளது. எங்கே கிடச்சிருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த ஜார்க்கண்ட் மாநிலத்தில் தான் வந்து கிடச்சிருக்குது. ஓகேவா? ஜார்க்கண்ட் மாநிலத்தில் தான் இந்தியாவின் முதல் டிராகன் ஃப்ளை புதைப்படிவம். ஓகேவா? ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா மண்ணுக்கடியில் மறைஞ்சு கிடக்கிறது. ஓகே, இதை வந்து பார்த்திங்கன்னா எங்கே எடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஜார்க்கண்ட் மாநிலத்தில் எடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா மேற்கு வங்காளம், ஸோ வெஸ்ட் பெங்கால், மேற்கு வங்காளத்தை சேர்ந்த ஆராய்ச்சியாளர்கள், ஓகேவா, ரிசர்ச்சர்ஸ் தான் என்ன பண்ணியிருக்கிறாங்க, இவங்க வந்து பார்த்திங்கன்னா கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா 2.5 மில்லியன், ஓகேவா, 2 மில்லியன் இயர்ஸ், ஓகேவா, 2.5 மில்லியன் இயர்ஸுக்கு பழமையானது. ஓகேவா? 2.5 மில்லியன் இயர்ஸுக்கு பழமையானது. ஸோ மேற்கு வங்காளத்தை சேர்ந்த ஆராய்ச்சியாளர்கள் இந்த ஜார்க்கண்ட் மாநிலத்தில் என்ன பண்ணியிருக்கிறாங்க, இந்த இந்தியாவின் முதல் டிராகன் ஃப்ளை புதைப்படிவத்தை என்ன பண்ணியிருக்கிறாங்க, கண்டுபிடிச்சி எடுத்திருக்கிறாங்க. ஓகேவா? Next one. Okay, next one பார்த்தீங்கன்னா முதல் முழு தானியங்கி நேரடி கட்டண தளம் மூபே. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, மூபே முதல் முழு தானியங்கி நேரடி கட்டணத்தளம். ஓகேவா? மூபே எங்கே ஆரம்பிக்கப்பட்டதுன்னா வந்து பார்த்திங்கன்னா ராஜஸ்தானில் தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறாங்க. ஓகேவா? இது யாருன்னு பார்த்தீங்கன்னா ஸோ ஐஐடி மெட்ராஸ். ஓகேவா? ஐஐடி மெட்ராஸ். ஓகேவா? நம்ம தான். ஓகேவா? இதை வந்து பார்த்திங்கன்னா இதை வந்து அங்கே ராஜஸ்தானில் கொண்டு போய் என்ன பண்ணியிருக்கிறோம், ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறோம். ஓகேவா? இது வந்து பார்த்திங்கன்னா ஸ்டெல்லா பீஸ். ஓகேவா? ஸ்டெல்லா பீஸ் அப்படிங்கக்கூடிய ஒரு நிறுவனம். ஓகேவா? ஸ்டெல்லா பீஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிறுவனத்துக்கு கூட தான் இந்த ஐஐடி மெட்ராஸ் சேர்ந்து என்ன பண்ணிருக்குது, இந்த முஃபே அப்படிங்கக்கூடிய முதல் முழு தானியங்கி நேரடி கட்டண தளத்தை என்ன பண்ணியிருக்கிறாங்க, ராஜஸ்தானில் ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறாங்க. இந்த ஸ்டெல்லா பீஸ் அப்படிங்கிறவங்க பார்த்திங்கன்னா இந்த பால் விநியோகம் இருக்குது பார்த்திங்கன்னா, மில்க்கு சம்மந்தமான விநியோகத்தில் எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அதுக்கு சொல்யூஷன் கொடுக்கக்கூடிய அந்த ஒரு நிறுவனம் தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஸ்டெல்லா பீஸ் நிறுவனம். ஓகேவா? பால் விநியோகத்தில், ஓகேவா, பால் விநியோகம் பண்ணுறாங்க இல்லையா பால் பண்ணை விவசாயிகள். ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா எந்த பிரச்சனையாக இருந்தாலும் முரண்பாடு இருந்தாலும் அதுக்கான சொல்யூஷன் கொடுக்குறவங்க தான் இந்த பார்த்திங்கன்னா இந்த ஸ்டெல்லா பீஸு. ஓகேவா? இவங்களை வந்து பார்த்திங்கன்னா உலக பொருளாதார மன்றமே என்ன பண்ணிருக்குது, இவங்களை வந்து பார்த்திங்கன்னா அப்ரூவல் கொடுத்துருக்குது. ஓகேவா? ஸோ உலக பொருளாதார மன்ற நிறுவனங்கள்லேயே இது வந்து ஒன்று. ஓகேவா? ஸோ வெரி வெரி இம்பார்ட்டன்ட், அதனால் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேவா? ஸோ அதான் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டெல்லா பீஸ் இந்த ஐஐடி மெட்ராஸோடு சேர்ந்து என்ன பண்ணிருக்காங்க, இந்த மூஃபே அப்படிங்கிற இந்த தானியங்கி நேரடி கட்டணத்தை என்ன பண்ணிருக்கிறாங்க, ராஜஸ்தானில் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. ஸோ அப்படிங்கிறது வெரி வெரி இம்பார்ட்டண்ட். ஓகேவா? நெக்ஸ்ட் ஒன், இதில் இன்னொரு மேட்டர் என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த முஃபே வந்து பார்த்திங்கன்னா எதுக்குன்னா இந்த பால் பண்ணை விவசாயிகளுக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறாங்க. இது மூலமாக அவங்க தங்களுடைய இந்த பண பரிவர்த்தனை இதெல்லாம் இருக்குது பார்த்திங்களா, அதை வந்து பார்த்திங்கன்னா என்ன அது தானியங்கி மூலமே பண்ணிக்கலாம். ஓகேவா? இந்த மோஃபே அப்படிங்கிற தானியங்கி மூலமே பண்ணலாம். என்ன பண்ணலாம், தன்னுடைய பரிவர்த்தனைகளை என்ன பண்ணிக்கலாம், இந்த பால் பண்ணை விவசாயிகள் பண்ணிக்கலாம். அப்படிங்கிறதுக்காக தான் என்ன பண்ணுறாங்க, இந்த மோஃபே தளத்தை என்ன பண்ணியிருக்கிறாங்க, ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறாங்க. ஓகேவா? நெக்ஸ்ட் ஒன், நெக்ஸ்ட் வந்து பார்த்துக்கோங்க, சந்திரனில் செல்லுலார் நெட்வொர்க் உருவாக்க நாசா எந்த நிறுவனத்தை? ஸோ அமெரிக்காவின் நாசா. ஓகேவா? அமெரிக்காவின் நாசா தான் என்ன பண்ணியிருக்கிறாங்க, இந்த செல்லுலார் நெட்வொர்க்கை தேர்ந்தெடுக்கிறாங்க. அவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா நோக்கியாவை தான் என்ன பண்ணியிருக்கிறாங்க, தேர்ந்தெடுத்துக்கிறாங்க. ஓகேவா? ஸோ நோக்கியாவை தான் என்ன பண்ணுறாங்க, தேர்ந்தெடுக்கிறாங்க. இப்போ என்னென்னு பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நாம் கூட என்ன பண்ண போகிறோம், 2024 வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு சந்திரனை வந்து பார்த்திங்கன்னா அதாவது நிலவுக்கு நாம் என்ன பண்ண போகிறோம், மனிதர்களை அமுச்சு விட போகிறோம். ஓகேவா? ஸோ அங்கே வந்து எதுக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அங்கே மனிதன் வந்து ஸ்டே பண்ணுற அளவுக்கு கெப்பாசிட்டி இருக்குது அப்படின்னு ஆராய்ச்சி பண்ணி அங்கே வந்து பார்த்திங்கன்னா மனிதர்களை வாழ வைக்கிறது தான் இப்போ பிளானு. ஓகேவா? ஸோ அங்கே போனாட்டி மனிதன் நிலையாக குடியிருக்கும் போது அவனுக்கு அங்கே வந்து பார்த்திங்கன்னா அந்த செல்ஃபோனுடைய யூசேஜ்லாம் தேவைப்படுது. ஓகேவா? அதுக்காக தான் என்ன பண்ணுறாங்க, அந்த மாதிரி டவர் கொண்டு போய் அங்கே வைக்கிறதுக்கு என்ன பண்ணியிருக்கிறாங்க, பிளான் பண்ணியிருக்கிறாங்க. அதுக்காக நாசா தான் பிளான் பண்ணியிருக்கு. அதுக்கு வந்து அவங்க ஃபஸ்ட்டு தேர்ந்தெடுக்கப்பட்ட அந்த டவர் எதுன்னு பார்த்தீங்கன்னா நோக்கியாவை தான் என்ன பண்ணியிருக்கிறாங்க, அவங்க தேர்ந்தெடுத்துருக்காங்க. ஓகேவா? வேறு ஒன்றும் கிடையாது, இதுதான் இது. நெக்ஸ்ட் ஒன், அவங்க போட்டிருக்கிற டவர் வந்து பார்த்திங்கன்னா இப்போ 4G தான். ஓகேவா? 4G அல்லது LTE, Jio வச்சுருக்கிறவங்களுக்குலாம் தெரியும். ஓகேவா? ஸோ 4G அல்லது LTE வந்து அந்த டவர் அங்கே வைக்கிறதுக்கு தான் என்ன பண்ணிருக்கிறாங்க, நாசா நோக்கியாவோட பிளான் போட்டு அங்கே வைக்கிறதுக்கு பிளான் போட்டிருக்கிறாங்க. ஓகேவா? நெக்ஸ்ட் ஒன், நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா 6வது இந்திய சர்வதேச அறிவியல் விழா. ஓகேவா? எப்போது நடைபெற உள்ளது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்திங்கன்னா டிசம்பர் 22 to 25 2020 தான் வந்து பார்த்திங்கன்னா நடைபெறுவது. ஸோ அடுத்த மாதம். ஓகேவா? டிசம்பர் 22 to 25 தான் நடைபெறுவது. இது வந்து பார்த்திங்கன்னா மத்திய சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி. ஓகேவா? அவங்க தான் என்ன பண்ணியிருக்கிறாங்க, இந்த அறிக்கையை வெளியிட்டிருக்கிறாங்க. ஸோ அறிவியல் சம்மந்தமானது. ஓகேவா? ஸோ அப்போ சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி. ஓகேவா? அறிவியல் மற்றும் தொழில்நுட்ப அமைச்சகம் தான் என்ன பண்ணிருக்காங்க, இந்த அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறாங்க. ஸோ டிசம்பர் 22 to 25 தான் வந்து பார்த்திங்கன்னா 6வது இந்திய சர்வதேச அறிவியல் விழா நடைபெற இருக்குது. ஓகேவா? நெக்ஸ்ட் ஒன், நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ஹைட்ரஜன் இயற்கை வாகன எரிவாயு உற்பத்தி நிலையம் எங்கு தொடங்க உள்ளது? ஓகேவா? ஸோ அப்படிங்கிற கொஸ்டின் இதுக்கான ஆன்சர் வந்து பார்த்திங்கன்னா டெல்லி. டெல்லி வந்து பார்த்திங்கன்னா ராஜ்கோட். ஓகேவா? டெல்லி ராஜ்கோட்டில் தான் என்ன பண்ணுறாங்க, இந்த ஹைட்ரஜன் வாகன எரிவாயு உற்பத்தி நிலையம் ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஓகேவா? ஸோ இது யாரும் இதை வந்து பார்த்திங்கன்னா ஓப்பன் பண்ணி வச்சது பார்த்தீங்கன்னா மத்திய பெட்ரோலியத்துறை அமைச்சர். ஓகேவா? தர்மேந்திர பிரதான். ஓகேவா? ஸோ தர்மேந்திரா பிரதான் ஸோ அப்படிங்கிறவர் தான் என்ன பண்ணியிருக்கிறாரு, இவர் மத்திய பெட்ரோலியத்துறை அமைச்சர். இவர் தான் என்ன பண்ணியிருக்கிறாரு, இதை ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறாரு. ஸோ இதை வந்து பார்த்திங்கன்னா யார் தொடங்குறாங்க அப்படின்னா, இதை ஸ்டார்ட் பண்ணுறவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்தியன் ஆயில். ஓகேவா? ஸோ இந்தியன் ஆயில் அண்டு போக்குவரத்து கழகம். ஓகேவா? ஸோ டெல்லி போக்குவரத்து கழகம், டெல்லி போக்குவரத்து கழகம். ஓகேவா? ஸோ இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து என்ன பண்ணுறாங்க, இந்த ஹைட்ரஜன் இயற்கை வாகன எரிவாயு உற்பத்தி நிலையத்தை என்ன பண்ணுறாங்க, டெல்லியில் ராஜ்கோட்டில் என்ன பண்ணுறாங்க, ஸ்டார்ட் பண்ணுறாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா மத்திய பெட்ரோலியத்துறை அமைச்சர் தர்மேந்திர பிரதான் தான் வந்து பார்த்திங்கன்னா இதை ஸ்டார்ட் பண்ணார். ஓகேவா? ஸோ இவங்க ரெண்டு பேரும் சேர்த்து இதை தொடங்குறாங்க. Okay, next one. Okay, first question, ஆசிய சக்தி குறியீட்டில் இந்தியா எத்தனாவது இடம்? ஸோ அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா இந்தியா வந்து பார்த்திங்கன்னா நாலாவது இடத்துல இருக்குது. ஆசிய சக்தி குறியீட்டில் இந்தியாவினுடைய நிலம், ஓகேவா, இடம் வந்து பார்த்திங்கன்னா நாலாவது இடம். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் இடம் வந்து பார்த்திங்கன்னா USA இருக்குது. ஓகேவா? ஃபஸ்ட் இடம் வந்து பார்த்திங்கன்னா USA இருக்குது. ஸோ ரெண்டாவது இடம் வந்து பார்த்திங்கன்னா சைனா இருக்குது. ஓகேவா? ரெண்டாவது இடம் என்னது, சைனா. மூணாவது இடம் பார்த்திங்கன்னா ஜப்பான் இருக்குது. ஓகேவா? ஜப்பான் இருக்குது. ஓகே, ஸோ அவங்க வந்து பார்த்திங்கன்னா 81.6 பாயிண்ட். ஸோ USA வந்து பார்த்திங்கன்னா 81.6 பாயிண்ட் எடுத்துருக்குறாங்க. சைனா வந்து பார்த்திங்கன்னா 76.1 பாயிண்ட் எடுத்துருக்குறாங்க. ஸோ ஜப்பான் வந்து பார்த்திங்கன்னா 41 பாயிண்ட். ஓகேவா? 41 பாயிண்ட்டு எடுத்துருக்குறாங்க. ஸோ இவங்க வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு மூணு இடத்துல இருக்கிறாங்க. ஓகேவா? ஸோ இந்தியா வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து பார்த்திங்கன்னா நாலாவது இடத்துல இருக்குது. ஓகேவா? இதான் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆசிய சக்தி குறியீட்டில் இந்தியா இருக்கக்கூடிய இடம் நாலாவது இடம். ஓகேவா? ஸோ இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு கொஸ்டின், ஆசிய சக்தி குறியீட்டு பட்டியலில் வெளியிட்ட நிறுவனம் வந்து பார்த்திங்கன்னா லோவி. ஸோ ஓகேவா? இந்த லோவி நிறுவனம் தான் என்ன பண்ணியிருக்கிறாங்க, இந்த ஆசிய சக்தி குறியீடு என்ன பண்ணியிருக்கிறாங்க, வெளியிட்டிருக்கிறாங்க. ஓகேவா? ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா இவங்க எங்கே பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலியா சிட்னியில் இருக்கிறாங்க. ஓகேவா? ஸோ ஆஸ்திரேலியா சிட்னி. ஓகேவா? ஸோ ஆஸ்திரேலியா சிட்னி நகரில், அந்த நகரத்தில் தான் என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த லோவி நிறுவனம் இருக்குது. இவங்க தான் ஆசிய சக்தி குறியீட்டு என்ன பண்ணியிருக்கிறாங்க, இப்போ வெளியிட்டிருக்கிறாங்க. ஸோ இதில் தான் இந்தியா நாலாவது இடம். ஸோ அமெரிக்கா ஃபஸ்ட்டு, சீனா 2, ஜப்பான் 3 அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருக்கிறாங்க, அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ அக்டோபர் 21க்கான current affairs முடிஞ்சிச்சுக்க. ஓகேவா? உட்காந்து ஹின்ஸ் எடுத்து நல்லா நீட்டாக படிச்சுக்கோங்க. Okay friends, thank you. Next ஒரு வீடியோவில் பார்க்கலாம்.